Chutty ponnu channel. இல்லையா? எப்படி இருக்கீங்க? இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். 2 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஆனா எனக்கு இவ்ளோ நேரம் காட்டவே இல்ல. லைவ் கிளியரா இல்ல. இவ்ளோ நேரம் சுத்திட்டே இருந்துச்சு. இப்போ ஓகேவா? ம். Welcome to. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா முத்து நகையே? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
உபேந்திரா, உங்க நேமே தெரியலப்பா. நீங்க வேற லாங்குவேஜ் போல இருக்கு. லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை விடுமுறை தானே? ஆமா, நாளைக்கு லீவு தான். இதோட மண்டே நைட் ஷிஃப்ட் தான் போகணும். அது வரைக்கும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். சமைக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது. உங்களுக்குலாம் லீவ் இல்லைல்ல? நாளைக்கு என்ன ஒர்க் இருக்குது விவசாயத்துல? முனைவரா? முனைவர் ஹாய்ப்பா. அண்ணா, நீங்க என்ன ஊரு? உங்க ஊர்ல மழை பெய்யுதா? மார்னிங் மழை பெஞ்சிச்சு, இப்ப மழை இல்ல. எல்லாரும் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஊர்ல மழையா? என்ன ஊரு உங்க ஊரு? வேலூர்ப்பா. நீங்க எந்த ஊரு? எங்க ஊரு மெட்ராஸ், மழைதான். மெட்ராஸ்ல மழையா? இங்கேயும் மழைதான் இன்னைக்கு. என்ன பேரு? ஆனா புரியவே இல்லை உங்க பேரு. எங்க ஊர்ல விட்டு விட்டு மழை. மார்னிங் தான் இங்க நல்லா மழை பெஞ்சிச்சு. செம்ம மழை வேலைக்கு போறப்போ. இப்ப இல்ல. உன் பேரு ஆனந்த். ஆனந்த், ஏன் அப்படி பேர் வச்சுட்டு இருக்க? அபிலேஷ் வந்தாவே சிரிப்பு தான். வந்தா லைக் போடணும்னு கிடையாது. வந்த உடனே சிரிக்க வேண்டியது. சாப்பிட்டியா? ஆனந்த், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
2 நாளைக்கு சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற வேலை தானா? ஆமா. வேற என்ன பண்றது? சமைக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது 2 நாளைக்கு. அப்புறம் மண்டேல இருந்து நைட்டு போணும். எப்ப அந்த சண்டே வரும்னு தான் எங்களோட எதிர்பார்ப்பே. சிக்னல் அப்படியே இருக்கா? நெட் எனக்கு கிடைக்கலையா? இல்ல இது கம்பெனிக்கு போற நீங்களே என்ன வேலைன்னு கேட்டேன். கம்பெனிக்கா? நான் வந்து எலக்ட்ரிக்கல் கம்பெனில தான் ஒர்க் பண்றேன். Private company. அது சென்னை சைடு இருக்கிற கம்பெனி மாதிரி தான் எல்லாம். ஸ்ரீபெரும்புதூர் ஒரகடம் உண்டாய் கம்பெனி வேலைக்கு போறேன். உண்டாயில வேலை செய்றியா? ம். அது இருங்காட்டுக்கோட்டையில தானே இருக்குது உண்டாயி. அது சினிமா போக மாட்டீங்களா? ஆஹாம்பா. வீட்ல இருக்கவே கரெக்டா இருக்கும். அதுவும் மாசம் எண்டா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. உண்டா இருங்காட்டுக்கோட்டை. நீ என்ன ஸ்ரீபெரும்புத்தூர் ஒரகடம் உண்டா அப்படின்னுங்கிற.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. நீ சாப்பிட்டியா? இன்னைக்கு சாப்பிட்டு தான் லைவே உக்காந்தேன். ஆனா நேத்து சாப்பிடாதப்பவே கடகடன்னு வந்துச்சு. மணிவே இரவே அழகு உன் முகமே நிலவு. வணக்கம் தோய். வணக்கம் தோழா. சாப்பிட்டீங்களா மணிவேல்? லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு என்ன ஸ்பெஷல்? அது நாளைக்கு தான் தெரியும். அந்த முடிவுலாம் நாளைக்கு காலையில தான் எடுப்போம். சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் வீட்ல? ஹாய் ஆறுமுகம். என்ன நேத்து வரவே இல்ல? பசங்க எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஏன் நேத்து வரவே இல்லை? நேத்து முந்தா நாள் வரவே இல்லைன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா? ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? நான் நேத்து கொஞ்சம் பிஸிப்பா. ம். ஓ, பிஸியா இருந்தா என்னெல்லாம் மறந்துட்டீங்க. அப்புறம் எப்படி ஃப்ரெண்டு அப்படி சொல்றீங்க? முதல் தான் பேசினேன். ம், சரி, ஓகே, பாய் பாய். பாய் முத்து நகையே. போய் சாப்பிடுங்க நல்லா. ஆறுமுகம் சாப்பிட்டீங்களா?
நான் எப்பவும் மறக்க மாட்டேன். உயிர் போனாலும். ஓகேவா? அப்படியா? அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் ஃப்ரெண்டா? சொல்லவே இல்லையே. லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க நினைக்கலாம் மறந்துடுவேன்னு. அது இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேன். ம். இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டீங்களா? பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் யாருன்னே உங்களுக்கு தெரியாது அப்புறம் உங்களுக்கு. அடுத்த வாரம் ஷிஃப்ட் எப்படி? நைட்டு. நீங்க வரமாட்டீங்க லைவுக்கு. Night shift. நான் பகல்ல வருவேன் லைவ். ஏன் அப்படி சொல்றீங்க? எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் டயலாக். அதுக்கப்புறம் போக போக மறந்துருவாங்க. அத வச்சு சொன்னேன். நீங்க எப்படின்னு பார்க்கலாம். சாப்பிட்டீங்களா? ஓ! நீங்க நைட்டு சாப்பிட மாட்டீங்கல்ல? கரெக்ட்டா? நான் எப்பவும் ஒரே மாதிரி தான். நீங்க எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும். ஓகே, பார்க்கலாம். இன்னும் ஒரு 2 மந்த், 3 மந்த் கழிச்சு கேட்கிறேன். லைவ் பக்கம் வரீங்களா இல்லையான்னு பார்க்குறேன். பறந்து வருவேன் உங்கள பார்க்கணும்னா. பறக்க முடியுமா உங்களால? அதான் சொல்றேனே, எல்லாரும் அப்படி சொல்வாங்க. ஒரு 3, 4 மாசம் கழிச்சு எப்படின்னு சொல்றேன். கன்ஃபார்மா நீங்க எப்படின்னு சொல்றேன்னு சொன்னேன். எனக்கு தெரியணும். என்ன தெரியணும்?
நான் அவாய்ட் பண்ண மாட்டேன். அதான் பார்க்கலாம் சொன்னேனே. ஒரு 3 மந்த் கழிச்சு இப்படியே நான் கேட்பேன். இதே வார்த்தை வந்துச்சுன்னா நீங்க சொல்றது ஓகே. இப்பெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். நிறைய பேரை கடந்து வந்துக்கிறேன். இன்னும் 2 மாதத்தில் உங்கள் பிடி நான் பிடித்திருப்பேன். ஓகேயா? அதனால எப்பவும் நீங்க என் ஃப்ரெண்டு தான். பார்க்கலாம். அதான் சொல்லிட்டேனே, ஒரு 3 மந்த் கழிச்சு சொல்றேன். இப்பெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. என் கையில என்ன இருக்கு? என் கையில விரல் தான் இருக்குது. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போர் அடிக்குது இன்னைக்கு. என்ன ஆச்சு? சுத்துது. சிக்னல் கிடைக்காது. நானே லைவ் இப்போ ஆஃப் பண்ணலான்னு நினைக்கிறேன். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். அதுக்கு பதிலே சொல்லல. ஏன் இப்படி? ஏன் இப்படின்னா? புரியலையே எதுக்கு கேக்குறீங்கன்னு. நான் தான் நைட் சாப்பிட அததான் நான் சொன்னனே, அதுக்கு பதிலே சொல்லல. நைட் சாப்பிட மாட்டீங்க கரெக்டான்னு கேட்டேன். அதுக்கு பதிலே சொல்லவே இல்லையே. ஆமா. ஈவினிங் சாப்பிட்டுட்டு தான் வருவேன் அதான். அப்ப இங்க வந்தா எது ஸ்நாக்ஸ், டீ கூட சாப்பிட மாட்டீங்களா? டீ, ஸ்நாக்ஸ் எதுவுமே சாப்பிட மாட்டீங்களா இங்க வந்தாலும்? நான் கேட்டது நீங்க தான் தரல. நீங்க என்ன கேட்டீங்க? மூன்று மூன்று வாழைப்பழம் சாப்பிடுவியா? ம். எங்களுக்கெல்லாம் சோறு இல்லாம இருக்க முடியாது. நான் ஃபோன் நம்பர் கேட்டீங்க. ஃபோன் நம்பர்லாம் யாருக்கும் குடுக்கறதில்ல. குடுக்கவும் கூடாது வீட்ல. திட்டுவாங்க. அதான் சொல்ட்டனே அப்பவே.
ஓகே, நெட்டே கிடைக்கல. நான் அப்புறம் வரேன். இது ரொம்ப.